தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். பணம் பணம் தான் இங்கே பிரதானம்னு ஆயிட்ட உலகம் தானே இது. இல்லை, மனித வாழ்க்கையில் பணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான விஷயம் அப்படின்னு ஆயிடுச்சு. பணத்தை நோக்கி தான் எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உலகம்தான் இது. எல்லாருக்கும் ஒருத்தருக்கு உதவி செய்கிறதுக்கு கூட நமக்கு பணம் மிக மிக தேவையாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு பணத்தை பற்றின கிரகங்கள் என்னென்ன, அந்த கிரகங்கள் யார் யார் அப்படிங்கிறதையெல்லாம் வழிகாட்டி ஜோதிடர் சூரத் பாலா அவர்கள் விவரமாக சொல்கிறார். ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிற கேந்திர அதிபதிகளும் ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற திரிகோண அதிபதிகளும் பணத்தை குறிக்கும் இரண்டு மற்றும் பதினொன்னாம் இடத்து அதிபதிகளுடன் சேர்வதையும் பார்ப்பதையும் பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். அதனால் இதில் நிறைய பலன்கள் குறித்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறார் ஜோதிடர் சூரத் பாலா. ஜோதிட ரீதியாக பணத்தை கொடுக்கிற கிரகம் குரு பகவான். அதில் பெரிய அளவு பணத்தை குறிப்பிடுபவர் குரு, சிறிய அளவு பணத்தை குறிப்பிடுபவர் சுக்கிரன். இன்னைக்கு நாம் ரொம்ப கவனமாக இந்த பலன்களை புரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு உச்சம் பெற்ற அனைவரிடமும் பெரிய அளவில் பணம் எப்போதுமே இருக்கிறது இல்லை. அதே போல் சுக்கிரன் உச்சம் பெற்ற எல்லார்கிட்டையும் சிறிய அளவு தான் பணம் அப்படின்னும் இருக்கிறது இல்லை. ஜோதிடம்ங்கிறது எப்போதுமே புரிந்து கொள்ளக்கூடிய, ஆனால் அதே சமயம் சற்று கடினமானதொரு கலை. நூறு விதிமுறைகள் இருப்பதைப் போல நூறு விதமான விதி விலக்குகளும் இருக்குது இதில். அதனால் அனைத்து விதிகளுக்கும் ஒரு விதி விலக்கு என்பதும் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த கட்டுரையை, இந்த வீடியோவை, இந்த செய்தியை கூர்ந்து கவனிங்க. குருவோட தொடர்பு கொண்ட அல்லது குரு பார்த்த கிரகங்கள் மூலம் ஜாதகர் ஒருவருக்கு பெரும் பணத்தை சம்பாதிப்பார், கொடுப்பார். ஆனால் அந்த குருவை அல்லது அந்த குரு பார்த்த கிரகங்களை சனி, செவ்வாய், ராகு, கேது முதலான கிரகங்கள் தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், சனி, செவ்வாய் முதலான கிரகங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது மற்றும் ஒன்று நாலு ஏழு பத்து இடங்களுக்கு அதிபதிகளாக இருந்தால் தீய பலன்களுக்கு பதிலாக நல்ல நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறது இங்கே ஒரு விதிவிலக்கு, விதிமுறை மாற்றங்கள். அதே போல அடுத்ததாக சுக்கிரனோட தொடர்பு கொண்ட அல்லது சுக்கிரன் பார்த்த கிரகங்கள் மூலம் சிறிய அளவு பணத்தை கொடுப்பார். இங்க அதே போலதான் பார்க்கணும். சுக்கிரனை தொடர்பு கொள்கிற கிரகம் ஒன்று ஐந்து ஒன்பது மற்றும் ஒன்று நாலு ஏழு பத்து இடத்துக்குரிய கிரகங்களாக இருந்தால் நல்ல பலன்களே அதிகமாக கிடைக்கும். சிறிய அளவு பணம்ங்கிறத தாண்டி மிகப்பெரிய அளவுக்கு கோடீஸ்வரராக உயரக்கூடிய பாக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள்ங்கிறது விதிவிலக்கு, விதிமுறை மாற்றங்கள். அதே போல சனி, செவ்வாய், ராகு, கேது முதலான கிரகங்கள் சுப கிரக தொடர்பு பெற்றிருந்தால் நமக்கு, அதாவது ஜாதகதாரருக்கு தீமைகள் செய்யாதுங்கிறது ஒரு விதி இருக்கு. சந்திரன் திக்பலம் பெற்று நாலாவது இடத்துல இருந்தாலும், சந்திரன் உச்சம் பெற்று இருந்தாலும், அல்லது சந்திரன் நீசபங்க ராஜயோகத்துல இருந்தாலும், அல்லது சந்திரன் குரு பார்வையில இருந்தாலும் அந்த ஜாதகர் ஒரு ஏடிஎம் கார்டை அதிகமாக பயன்படுத்துகிறவராக இருப்பார். கடன், கமிஷன், பேச்சு, வாடகைகள் மூலம் பணம் வருதல் அப்படின்னெல்லாம் நிறைய பண வரவுகளை சந்தித்து கொண்டே இருப்பார். புதன் உச்சம் பெற்றால் கடனால நன்மை கிடைக்கும், அல்லது கடன் மூலம் தன் ஆசைகளை நிறைவேற்றிக்குவாங்க. புதன் நீசபங்க ராஜயோகம் பெற்றாலும் இதே பலன்கள் தான் அவர்களுக்கு கிடைக்கும். புதன் பகவானோட குரு மற்றும் சுக்கிரன் தொடர்பு கொண்டா பொதுவாக கடன் பிரச்சனை, வாடகை பிரச்சனை, பேச்சிலால் வரக்கூடிய பலன்கள், கமிஷன் மூலமாக பணத்தை சம்பாதிக்கிறது, இது எல்லாமே தாண்டி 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 சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இதற்கும் நிறைய விதிவிலக்கு இருக்குது. அதை இப்போ பார்க்கலாம். நிறைவாக பணம் அப்படிங்கிறது, நிறைவாக பணம், நிறைவான பணம் அப்படிங்கிறது மன்னர் ஆட்சி காலத்தில் தங்கமாக இருந்துச்சு, தங்க காசுகளாக இருந்துச்சு, வெள்ளியாக இருந்தது, வெள்ளி காசுகளாக இருந்துச்சு. பணத்தை பற்றி குறிப்பிட குரு மற்றும் சுக்கிரன் முக்கிய காரணமாக இருந்தார். இன்றைய காலகட்டத்தில் பல ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது குரு பெரும் பணம், சுக்கிரன் சிறிய அளவு பணம், அதே போல் சந்திரன் இணைய வழி பணம்னு சொல்லக்கூடிய ஆன்லைன் கேஷாக இருக்கிறாருங்கிறது தான் உண்மை. அதனால தான் என்னுடைய ஆராய்ச்சியோட அடிப்படையில் புதன் கடன், வாடகை, பேச்சு, கமிஷன் அப்படின்னும், சந்திரன் ஆன்லைன் கேஷ் இணைய வழி பணம் அப்படின்னும் குறிப்பிடுறேன். புதன் சந்திரனுடன் குரு சுக்கிரன் தொடர்பு கொள்வதை பொறுத்து தான் பலன்கள் ஒன்றுக்கொன்று மாறுபடுங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை. ஆகவே குரு அதிக அளவு பணம் தருவார் அப்படிங்கிறதும் உண்மை, எல்லாருக்கும் அதிக அளவு பணம் தர மாட்டாருங்கிறதும் நிஜம். சுக்கிரன் குறைந்த அளவு தான் பணம் தருவாருங்கிறதும் உண்மை. ஆனால் குறைந்த அளவு மட்டுமே இல்லாமல் நம்மளை செல்வ செழிப்புல வச்சிருக்கக்கூடிய பாக்கியங்களும் அமையப்பெறுங்கிறதும் தான் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிற விதிமுறை மாற்றங்கள், விதி மீறல் விஷயங்கள் என்று வழிகாட்டி ஜோதிடர் சூரத் பாலா அவர்கள் விவரிக்கிறார்.